ஊடகவியலாளர் savukku shankar சமீபத்தில் கைது செய்யப்பட்டிருந்தாரு. அவர் மேல வந்து வழக்குகள் போடப்பட்டிருந்தது. மேலும் இன்னைக்கு கூடுதலாக இரண்டு வழக்குகள்ல அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அந்த வழக்குகள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சென்னையை சேர்ந்த பத்திரிகையாளர் ஒருத்தர் அவர் மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழர் முன்னேற்ற படை கட்சியை சேர்ந்த வீரலட்சுமி அப்படிங்கிறவங்களும் அவர் மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க. அந்த அடிப்படையில் இந்த இரண்டு வழக்குகளிலேயும் இன்னைக்கு சென்னை காவல்துறை வந்து savukku shankar அவர்களை கைது செய்திருக்கிறாங்க. சென்னை போலீசார் கோவை மத்திய சிறைக்கு சென்று savukku shankar அவர்கள்ட்ட அந்த கைது செய்யறதுக்கான அந்த ஆவணம் இருக்குங்க இல்லையா, அதை வந்து கொடுத்து கைது செய்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமாக savukku shankar அவர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அழைத்து செல்லப்படுகிறார்.
ம். அவர் வந்து உடல்நலக்குறைவு காரணமாக வந்து ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போறாங்க.
ஏன்னா அவருக்கு வந்து எஸ்
அப்பொழுது யாரும் கிட்ட வராதீங்க, இடிச்சிடாதீங்க என் கையை அப்படின்ற அளவுக்கு கொஞ்சம் தள்ளி வாங்க அப்படின்ற மாதிரி செய்துக்கிட்டே வந்து savukku shankar அவர்கள் மருத்துவமனைக்குள்ள போகக்கூடிய அந்த லைவ் காட்சியெல்லாம் வந்து வெளியாகிட்டு இருந்தது. நேற்று மதுரை கோர்ட்ல வந்து ஆஜர்படுத்தியிருந்தாங்க திரு savukku shankar அவர்களை. அதற்கு முன்பாக அவருடைய வழக்கறிஞர் சொல்லியிருந்தாரு, போலீஸ்காரங்க அவர் அடிச்சு கையெல்லாம் உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நேற்று வந்து ஆஜர்படுத்தப்பட்ட பொழுது சிலர் வந்து உண்மைதான் போலயே, அவர் கையில பேண்டேட்லாம் போட்டு வராரு, கட்டுலாம் போட்டு வராரு, ஒரு வேளை கையை தான் உடைச்சிட்டாங்களோ போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கிட்டு இருந்தாங்க. நேற்று என்ன காரணமாக அவர் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்படுத்தப்பட்டார் அப்படின்னா, கஞ்சா பிடிச்சாங்க இல்லையா, அது தொடர்பாக தான் நேற்று வந்து ஆஜர்படுத்தப்பட்டாரு. பதினைந்து நாள் வந்து நீதிமன்ற காவல் வழங்கியிருந்தாங்க நேற்று அந்த நடந்த கேஸ்ல. இன்றுமே வந்து மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்காரு savukku shankar அவர்கள்
எஸ் கோவை அரசு மருத்துவமனையில் அவர் வந்து அனுமதிக்கப்பட்டு அதற்கப்புறமாக சிகிச்சை முடிஞ்சு வெளியே வரும்பொழுது, முன்னாடி வந்து கையில் வந்து அந்த பெரிய பேண்டேட் மாதிரி அவர் போட்டிருந்தாருங்களா, சிகிச்சை முடிந்து வெளியே வரும்போது அவர் வந்து மாவுக்கட்டோடு வெளியே வந்திருந்தார்.
இன்னைக்கு.
ஸோ ஆமாம், இன்னைக்கு இன்னைக்கு தான் உள்ளே போகும்பொழுது அந்த பெரிய பேண்டேட் அது இருந்துச்சு. அதுக்கப்புறமா வெளியே வரும்பொழுது மாவுக்கட்டோடு வெளியே வந்திருந்தார். அந்த காட்சிகளும் செய்திகளில் வெளியானது. அதற்கப்புறமாக வந்து அவர் மீண்டும் வந்து சிறைக்கே அழைத்து செல்லப்பட்டார். ஸோ அந்த மாதிரி கேஸ் எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்காங்க.
ஓகே.
அவர் ஹாஸ்பிட்டல் போகிறாரு. ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் மாவு கட்டு போட்டுட்டு வெளியே வராரு. ஸோ இந்த நிலையில தான் இன்னொரு விடயம் வந்து பரபரப்பாக பேசப்படுகிறது. என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கருடைய அம்மா இருக்காங்களே, அவங்க வந்து ஒரு மனு ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதை வந்து பரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னன்னா, யூடியூபர் சவுக்கு சங்கரை வேறு சிறைக்கு மாற்றக்கோரி அவரது தாய் அளித்த மனுவை இரண்டு வாரங்களில் பரிசீலிக்க வேண்டும் அப்படின்னு தமிழக சிறைத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. அவங்க அம்மா தரப்புல இந்த மாதிரி சிறை மாற்றணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதை வந்து பரிசீலனை செய்யணும் அப்படின்னு சிறைத்துறைக்கு கோர்ட் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஃபெலிக்ஸ், அதாவது ரெட்பிக்ஸோடைய நிறுவனர் ஃபெலிக்ஸ் அவர்கள் ஏ டூவாக ஆட் பண்ணப்பட்டிருந்தார். ஏ ஒன்னு savukku shankar அவர்கள் தரைக்குறைவாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கைது பண்ணியிருந்தாங்க. ஏ டூவாக ஃபெலிக்ஸ் அவர்களை வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க. அவர் வந்து கோர்ட்டுக்கு போயிருந்தார் முன்ஜாமீன் கேட்டு. ஆனால் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
யூடியூப் சேனல்களை கட்டுப்படுத்துவதற்கான தகுந்த நேரம் இது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக என்னன்னா, நேர்காணல் தர வருபவர்கள் அவதூறான கருத்துக்களை கூற தூண்டும் நேர்காணல் எடுப்பவர்களை முதல் எதிரியாக சேர்க்க வேண்டும். அதாவது நேர்காணல் கொடுக்க வரவங்களை அவதூறா பேச வைக்கிறதுக்காக இந்த மாதிரி கேள்வி கேட்கறவங்க தான் தூண்டி விடுறாங்க. ஸோ அதனால அவங்களையும் வந்து முதல் எதிரியாக சேர்க்க வேண்டும் அப்படின்னு முன்ஜாமீன் கோரிய யூடியூப் சேனல் நிர்வாகி ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மனு மீது நீதிபதி குமரேஷ் பாபு கருத்து தெரிவித்திருக்கிறார்.
அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குற்றம் செய்தவங்களை விட குற்றம் செய்ய தூண்டினவங்களுக்கு தான் தண்டனை அதிகம் அப்படின்ற அடிப்படையில வந்து நீதிபதி அவர்கள் இந்த கருத்தை தெரிவிச்சிருக்காங்க.
ம் குற்றம் செய்ய தூண்டுனவங்களுக்கு தான் தண்டனை அதிகம். ஸோ இதுலேருந்து என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, நம்ம கொஞ்சம் மனசில் வச்சுக்கணும். ஏன்னா நம்மளும் நேர்காணல்கள்லாம் எடுக்கிறோம்.
ஆமா. ஸோ நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, யூடியூப்களை வரையறை செய்யக்கூடிய நேரம் வந்துவிட்டது, அவங்க வந்து ஒரு லிமிட் அவங்களுக்கு என்னன்னு நம்ம சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அதனால் நேரம் வந்து விட்டது.
சவுக்கு சங்கர் அவர்களுடைய இந்த விவகாரத்துல வந்து தினமும் அவர் மீது ஏதோ ஒரு வழக்கானது பதியப்பட்டு கொண்டே இருக்கு. இதுவரை ஐந்து வழக்குகள் வந்து அவர் மீது பதியப்பட்டிருக்கு. அடுத்ததாக வழக்குகள் பதியப்பட பதியப்பட குண்டாசை நோக்கி அது நகரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் சவுக்கு சங்கர் அவர்களுடைய விவகாரத்துல அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுது அப்படின்றது.
இன்னொரு விஷயம், சவுக்கு சங்கரை வந்து அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டுக்கு கூட்டு போகும்போது நிறைய பெண்கள் வந்து அவரை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இந்த விளக்கமாறு இதெல்லாம் தூக்கி எறிஞ்சாங்க, அவருக்கு எதிராக வந்து கோஷங்கள்லாம் வந்து போட்டாங்க.
மதுரையில நேத்து
ஸோ அந்த இடத்துல தான் வந்து அங்கே வந்திருந்த பெண்கள் இருக்காங்க இல்லையா, சில செய்தி சேனல்கள், சில யூடியூப் சேனல்கள், சில தனி மனிதர்கள்லாம் வந்து வந்தவங்க கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் எதுக்கு வந்தீங்க, என்ன போராட்டத்துக்கு வந்தீங்க, சவுக்கு சங்கர் யாரு, ஏன் அவர் மேலே இவ்வளோ கோவமா இருக்கீங்க அப்படின்னு கேட்டு வீடியோ எடுக்கிறாங்க.
சவுக்கு சங்கரா அப்படின்னா யாரு?
அப்படின்னா யாரு, ஏதோ சொன்னாங்க, வர சொன்னாங்க, வந்தோம், காசு கொடுத்தாங்க,
வாங்கம்மா தொடப்பத்தை காட்டுங்க, அவ்வளவுதான், ரெண்டு செருப்பு எடுத்து காட்டுங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க.
இப்படிலாம் பண்ண சொன்னாங்க, அதனால பண்ணோம் அப்படின்னு, எஸ் அப்படின்னு பெண்கள்
சவுக்கு சங்கர் யாருன்னு தெரியாது, என்ன வழக்குன்னு தெரியாது, நீதிமன்றமானு தெரியாது, எங்களுக்கு சும்மா வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லவே இது ஒரு வீடியோவா வந்து வைரலா சமூக வலைதளங்கள்ல பரவ ஆரம்பிச்சிடுச்சு.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லவே போயிட்டு இருக்கு. அதிமுக காரங்களும் இதை பரவலாக தொடர்ச்சியாக வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. சில நியூஸ் சேனல்களும் இதை வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை வெளியிட்டது மூலமாக அதிமுகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திட்டமிட்டே சவுக்கு சங்கரை வந்து ஒரு கெட்டவராக மக்கள் மத்தியில காட்டணுங்கிறதுக்காக பெண்களை வந்து தூண்டி விட்டு, அவங்களுக்கு வந்து சவுக்கு சங்கர்னா யாருன்னே தெரியாது, ஆனால் அவருக்கு எதிராக போராடுற மாதிரி பெண்களை மக்களை வந்து தூண்டி விட்டுருக்கிறாங்க அப்படின்னு அதிமுகவினர் சமூக வலைதளங்கள் முழுக்க பரப்பிட்டு இருக்கிறாங்க. அவங்க பரப்புறதற்கு ஆதாரமாக அந்த மாதிரியான பெண்கள் எங்களுக்கு சவுக்கு சங்கர்னா யாருன்னே தெரியாது, சும்மா கூப்பிட்டாங்க வந்தோம் அப்படின்னு சொல்ற வீடியோக்களை அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய அயலக அணி தலைவராக இருந்தவர் தான் sam pitroda. இவர் வந்து சமீபத்தில் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை சொல்லி சர்ச்சையில் சிக்கிக் கொண்டார். பிரதமர் modi அவர்கள் கூட இவருடைய கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக கொந்தளிச்சு பேசியிருந்தாரு. ஸோ இந்த நிலையில தான் அவர் அந்த பதவியிலிருந்து விலகி இருக்கிறார்.
நேற்று நம்ம இது குறித்து நம்ம பேசியிருந்தோம். அப்பொழுது கூட அந்த sam pitroda அவங்களுடைய பேரை தப்பா சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
சாம் பிரிட்டோன்னு சொல்லிட்டோமோ?
பிரிட்டோ அப்படின்னு சொல்லிட்டோம், sam pitroda அவங்க வந்து தவறான கருத்து சொல்லிட்டாங்க அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். நேற்றே வந்து அவர் ராஜினாமா செஞ்சிட்டாரு அப்படின்ற தகவல்கள் எல்லாம் வெளிவர ஆரம்பிச்சிருச்சு. சரியான முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சிலர்லாம் எழுதுறதை பார்க்க முடியுது. சரி, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்னன்னு.
ஓகே, அடுத்தபடியாக rahul gandhi அவர்கள் ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டிருக்கிறார், பிரதமர் modi அவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக. சரிங்களா? ஏன்னா எல்லா பக்கமும் எலெக்ஷன்ஸ்லாம் போயிட்டு இருக்கு, கொஞ்சம் இந்தியா முழுக்க பரபரப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய நிலையில பிரதமர் modi அவர்கள் பல இடங்கள்ல பிரச்சார கூட்டங்களில் கலந்துக்கிறது, அவர் ஒரு கருத்து சொல்றாரு, அதற்கு எதிர்கருத்து தெரிவிக்கும் விதமாக rahul gandhi பேசுறாரு. அந்த வகையில rahul gandhi அந்த காணொலியில சில கேள்விகளை வந்து முன்வைத்திருக்கிறார். அதுல என்ன கேட்டிருக்காருன்னா, அம்பானி அதானி டெம்போக்களில் பணம் தருகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரிகிறது என்றால் அது உங்களின் தனிப்பட்ட அனுபவமா அப்படின்னு கேட்டிருக்கிறார்.
அதாவது அம்பானியும் அதானியும் rahul gandhi அவர்களுக்கு பணம் தராங்கன்னு சொல்லிட்டு modi பேசிட்டாராம்.
அப்படி நீங்க சொல்லியிருந்தீங்களே அப்படின்னா அது உங்களின் தனிப்பட்ட அனுபவமா? உங்களுக்கு அந்த மாதிரி கொடுத்தாங்களா?
ம். கொடுத்துருக்காங்க போல அப்படின்னு.
எப்படி நீங்க எதிர்கட்சியா இருந்தப்ப எவ்வளவு கொடுத்துருப்பீங்க அப்படி கேட்பாங்களா?
ஆமா, அந்த மாதிரி வந்து கேட்டிருக்காரு rahul gandhi அவர்கள்.
அந்த மாதிரி ஒரு கேட்கிறாரு. அப்படி என்றால் அவர்களிடம் விசாரணை நடத்த கூடிய விரைவில் இடி சிபிஐ அதிகாரிகளை பிரதமர் அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எனக்கு டெம்போ டெம்போவா பணம் தராங்கல்ல, அப்போ அவங்கள விசாரிங்க, இடி சிபிஐ மூலமா விசாரிங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா தேர்தல் செலவுக்காக அதானி மற்றும் அம்பானியிடம் சட்டவிரோதமாக காங்கிரஸ் பணம் பெற்றுள்ளதாக modi குற்றம் சாட்டியதற்கு rahul gandhi பதிலடி.
नमस्कार modi जी, थोड़ा सा घबराए गए क्या? नॉर्मली आप बंद कमरों में अदानी जी अंबानी जी की बात करते हो, पहली बार आपने पब्लिक में अदानी अदानी अंबानी बोला।
இதுதான் வந்து விடயம்.
சில கோடீஸ்வரர்களை உருவாக்கி அவங்களுக்காகவே ஆட்சி நடத்துறீங்க நீங்க, ஆனா நாங்க ஆட்சிக்கு வந்தா பல லட்சாதிபதிகளை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்றாரு.
ம் ம்
யார் அந்த கோடீஸ்வரர்கள்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவரு rahul gandhi அவர்கள் யாரை மறைமுகமா சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்படியாக இரண்டு பேரும் மாறி மாறி வந்து கருத்து மோதல்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்காங்க.
எஸ், இந்த மாதிரி கருத்து மோதல்கள் ஈடுபடலை அப்படின்னா தான் அது வந்து அந்த ஒரு எலெக்ஷன் இதுக்கே வந்து ஒரு ஸ்பைசியாக இருந்திருக்காது.
ஆமா
ஸோ எலெக்ஷன் நடக்கும் பொழுது இந்த மாதிரி இதெல்லாம் நடக்க தான் செய்யும். நம்ம அடுத்த கண்டென்ட்டுக்கு போயிடலாம். அடுத்தபடியாக jaffer sadiq முன்னாடி வந்து அரெஸ்ட் ஆனார் போதைப் பொருள் கடத்தி. இந்த நிலையில தான் வந்து அவருடைய கேஸ் தொடர்பாக ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்குது. jaffer sadiq வந்து போதைப் பொருள் கடத்தல வந்து ஒப்புதல் ஒத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா, மலேசியா இது போன்ற நாடுகளுக்கு, ஆமா மலேசியா போன்ற நாடுகளுக்கு நான் வந்து போதைப் பொருள் கடத்தினங்க ஐயா அப்படின்னு வந்து ஒத்துக்கிட்டு இருக்காரு நம்ம jaffer sadiq.
ஆமாங்க, குத்தத்தை ஒத்துக்கிறாங்கய்யா அந்த மாதிரி. ம் jaffer Sadiq அவர்கள் நம்ம ஆமாங்க இரண்டாயிரம் கோடி ரூபாய் போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்தில் ncb தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையில் இது போன்ற தகவல் இடம்பெற்றிருக்கிறது.
நம்ம jaffer sadiq இல்ல, jaffer sadiq. ஆமா, இப்படி வந்து சொல்லியிருக்காரு. அப்போ என்ன சொல்ல வராரு?
என்ன சொல்ல வர்றாரு எனக்கு தெரிஞ்சு முன்னாடி அன்னைக்கே வந்து ஒத்துக்கிட்டு இருப்பாருன்னு தான் நினைக்கிறேன்.
ஒத்துக்கிட்டு இருப்பாரு. ஆமா,
ஒத்துக்கிட்டு இருப்பாரு. இப்போ வந்து நமக்கு தகவல் மூலமா செய்தியில் வருது. பின்ன கையும் களவுமாக தான் வந்து கிட்டத்தட்ட அவங்க ஆட்கள் எல்லாம் பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் விசாரணை நடத்தும் பொழுது தெரிஞ்சிருங்க. என்ன பண்ண நீங்க என்ன சொன்ன என்ன சொன்னாரு?
அமீர் சொன்னார் பாத்தீங்களா, jaffer sadiq கூட எனக்கு பழக்கம் இருக்கு, ஆனா அவர் செய்த குற்றத்துக்கு கூட எனக்கு தொடர்பு இல்லை.
ம் எனக்கு வரல. ஆமாம், இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஆஃபீஸில் ஒன்று மணி நேரம் இருக்கோம்.
ம்,
காலைல வரோம், ஒன்றா வேலை செய்கிறோம், சாயந்தரம் நைட்டு வீட்டுக்கு போகிறோம். நீ நைட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நீ எதை வைக்கிறேன்னு எனக்கு தெரியாது.
இல்ல புரியல.
நீ இல்லை இல்லை நீ ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடலாம், அது எனக்கு தெரியுமா? சரி, இப்போ நான் என்ன ஒன்று எப்படி தெரியும்?
தெரியுமே, உன்னையும் கூப்பிட்டு தானே போறேன்.
சரி, ஒன்று சொன்னேன் நான் என்ன நான் கூட சொல்ல ஒம்பதரைக்கு பத்து மணிக்கு ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி போயிடுறேன்.
ம், சரி,
அப்புறம் நைட் நான் ஏதாவது ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறேன்னு உனக்கு தெரியுமா?
தெரியாது.
இந்த மாதிரி தான். புரியுதுங்களா?
அந்த மாதிரி தான் நட்புன்றதுனாலேயே அவங்கள நம்ம தொடர்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க.
இந்த மாதிரி தான். அதே ஐய அப்போ பலரும் சொல்கிறாங்க, அவரும் சொல்கிறாரு. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு, அமீர் வந்து இறை நம்பிக்கை உடையவர், இறைவனுக்கு பயப்படுவார்.
அமீர் தம்பி, நம்ம தம்பி அமீரு
வாய்ஸ் வரலையே தம்பி. சரி, அவன் வந்து இரையச்சம் கொண்டவன், அவன் இதெல்லாம் பண்ண மாட்டான். அவன் கூட சுற்றிக்கிட்டு இருந்த பையன் அந்த பையன் அப்படி பண்ணிவிட்டான். அதனால இந்த தம்பி நல்ல தம்பி, தங்க கம்பி அப்படின்னு சீமான் அவர்களே முன்னாடி சொல்லியிருந்தாரு.
அண்ணனே சொல்லிட்டாரா, அப்ப சரி அப்ப சரி அப்படின்ற மாதிரி.
சரி, ஓகே.
அ வந்துட்டு இருக்கு. சரி, jaffer sadiq அவர்கள் குற்றத்தை ஒத்துக்கொண்டிருக்காரு. அ திமுக என்ன பண்ண போறாங்க?
திமுக என்ன பண்ணணும்? திமுக வந்து தகுந்த நடவடிக்கை எடுப்பாங்க.
இல்ல இல்ல எடுப்பாங்க. சரி, வெயிட் பண்ணி என்ன நடவடிக்கை இவங்க எடுக்க போறாங்க?
அதான் அவங்க கைக்கு போயிடுச்சுல, அப்புறம் ஏன் திமுக நடவடிக்கை எடுக்கணும்னு நீ சொல்ற?
இல்ல இல்ல சொல்றேன். என்ன பண்ண போறாங்கன்னு சும்மா கேட்டேன்.
ஒன்றும் பண்ண போறதில்ல. வந்தாரு, போட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டு கேட்டாரு.
சரி, எடுத்தாங்க.
சரி, அமீரோட ஃப்ரெண்டு ப்ரொடியூசர் அந்த மாதிரிலாம் சொல்றாங்களே,
திமுக நபர் இல்ல அவரு.
கட்சியிலே இருக்காரு நாங்க.
கட்சியில இருக்காருன்னாங்க.
சரி ரெண்டு ஃபோட்டோ தானே எடுத்து விடுன்னு எடுத்து விட்டோம்.
சரி எடுத்து விடுவோம்.
அதுக்காக எங்களை போய் இதுல தான் சேர்த்தா அப்படிங்க.
ஆமா. ஸோ இப்படியாக இந்த jaffer sadiq விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரம் கோடி இல்ல போதைப் பொருள்.
ம்
ம்ஹ்ம். போதை பத்தி பேசும்பொழுதே, போதை தொடர்பாக நிகழ்ந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் பத்தி பேசிடணும் இல்லையா?
என்ன சம்பவம்ப்பா?
என்னன்னா, திருப்பத்தூர்ல நடு ரோட்ல போதையால சட்டை கூட இல்லாம ஒருத்தர் வந்து
ம் சட்டை கூட இல்லாம ஒரு போதை ஆசாமி
அலப்பறை பண்ணியிருக்காரு.
அலப்பறை பண்றாரு. அந்த பக்கம் போறாரு, இங்கிட்டு வராரு, டிவைடர் தர்றாரு. தம்பி சின்ன பையன்பா,
சண்டைக்கு வாடா அப்படின்னு வந்து கூப்பிடுறாரு.
யார
யாரை ரோட்ல போறவங்கலாம்
காலேஜ் படிக்கிற பையன் மாதிரி இருக்கான்ப்பா.
என்ன பண்றது? என்ன பண்றது பாவம்.
பண்றது எல்லார் கையிலையும் மது போதையில் சட்டை கூட இல்லாமல் சேட்டை.
மது மதுன்னு தெரியுமா உனக்கு?
ம்
மது மட்டும் தெரியுமா உனக்கு?
தெரிஞ்சிருக்குதே, தெரிய போய் தானே குடிச்சிட்டு அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்கு.
இல்ல இல்ல மது மட்டும் தெரியுமா உனக்கு? வேற ஏதாவது பயன்படுத்தி இருந்தா?
ஓ அப்படி சொல்ற, கஞ்சா போதைன்னு சொல்ல வராதானே?
ஆ. கஞ்சா போதைன்னு சொல்ல வரல.
ஓகே.
மது இல்லாம வேற ஏதாவது பயன்படுத்தி இருக்க கூடும்.
போதை போதையில சட்டை இருக்கா இல்லையான்னு கூட தெரியாம நடு ரோட்ல அத்தனை பேர் முன்னாடி சண்டைக்கு வாடா அப்படி இப்படின்னு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா போலீஸ்ல வந்து பிடிச்சி கொடுத்துருக்காங்க. போலீஸ்ல பிடிச்சி கொடுத்ததுக்கப்புறம் ஓன்னு அழுகையான், ஏன் சார் என்ன பிடிச்சிங்க அப்படின்னு, என்னைய விட்டுருங்க ஏன் நான் வீட்டுக்கு போய் படுத்துக்கிறேன்.
என்னன்னு? ஐயா போதை இறங்கிடுச்சுங்க ஐயா. அப்ப பண்ணது வேற மனிதன், நான் இப்ப வேற மனிதனா மாறிட்டேன் அப்படின்றாரா?
அது வேற வாய் இது நார வாய் மாதிரி ஏதோ சொல்லியிருப்பார் போல. ஸோ அதுக்கப்புறமாக காவல்துறை வந்து அந்த பையன்கிட்ட பேசுறதெல்லாம் வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஸோ என்னங்க சொல்றதுக்கு இருக்கு?
என்ன ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. இப்படிதான் வந்து தினமும் ஒரு பத்து இன்சிடென்ட் நடந்துகிட்டு இருக்கு. அதுல கேமரால பதிவாகிறது ஒரு நாலஞ்சு பதிவாகுது.
எஸ்,
கேமரால பதிவாகாம நடந்துகிட்டு இருக்கு பல இன்சிடென்ட்ஸ். சரி, ஓகே. அரசு தான் கட்டுப்படுத்தணும்.
நடவடிக்கை எடுக்கணும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனைக்கு போய் அவருடைய அண்ணன் மகனா தம்பி மகனா?
அண்ணன் மகன்க.
அண்ணன் மகன், ஓகே, அண்ணன் அழகிரி அவர்களுடைய மகன், அவர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இருக்கிறார் இல்லைங்களா, அவரை போய் பார்த்திருக்கிறார்.
ஆமா, துரை தயாநிதி அவர்களை வந்து மீட் பண்ணியிருக்காரு திரு ஸ்டாலின் அவர்கள் நேற்று வேலூர்ல.
வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தனது அண்ணன் மு க அழகிரியின் மகன் துரை தயாநிதியை இன்று மாலை நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இன்று மாலை என்பது நேற்று.
நேற்று நேற்று மாலை வந்து மீட் பண்ணியிருந்தாங்க. வந்து எப்படி இருக்கீங்க, என்ன ஓகேவா அண்ணா?
அப்போ ஒரு போட்டோ ஒன்று வைரலா போயிட்டு இருக்கு, அழகிரி அவர்களும் மு க ஸ்டாலின் அவர்களும்.
என்ன போட்டோ? மு க ஸ்டாலின் அவர்கள்.
அது நேற்று எடுத்த புகைப்படமா தெரியல, ஒரு புகைப்படம் ப பழசா புதுசான்னு தெரியல, ஒரு புகைப்படம் ரெண்டு பேரும் வந்து நிற்கிற மாதிரியான புகைப்படமும் வந்து சமூக வலைதளங்களில் வைரலா போயிட்டு இருக்குது.
அது அது தெரியல எனக்கு, பழசா தெரியல. அண்ணா தம்பிக்கு எப்படி இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லையே,
சொல்லுங்க தம்பி. ஒன்றும் இல்லை, நீங்க வந்து பார்த்துட்டீங்கல்ல தம்பி, இனிமே பையன் நல்லா இருப்பான், தேறிடுவான், ஏந்திச்சு வந்துடுவான்
தேறிடுவான் அப்படின்றீங்க. சரி சரி, எதா இருந்தாலும் சொல்லுங்க.
கண்டிப்பா.
நம்ம அரசாங்க ஆஸ்பத்திரி கூட்டு போவோமா?
இல்லை வேண்டாம், இல்லை இங்கேயே தம்பி, இங்கேயே தம்பியை நல்லா பார்த்துக்கிறாங்க
ஏன் இங்கேயே நல்லா பார்த்துட்டு இருக்காங்களா? இங்கன்னா நல்லா பார்க்கலாம் சொல்லுங்க, அரசாங்க ஆஸ்பத்திரி கூட்டு போவோம்.
கண்டிப்பா சொல்றேன் தம்பி. உங்களுக்கு எல்லாம்
சரி ஓகே.
ஓகே, தமிழ்நாடே நம்ம கிட்ட இருக்கும் பொழுது நீங்க எதுவும் பயப்படாதீங்க, தம்பி தேறி வந்துருவாப்புல.
தமிழ்நாடே நம்ம கிட்ட இருக்கும்போது நான் ஏன் பயப்பட போறேன்? பயப்படவே மாட்டேன்.
எதனால இப்படி ஆயிடுச்சு தம்பிக்கு?
அது ஒரு கீழே விழுந்துட்டாரு தடுக்கி.
அப்படியா?
ம்,
சரி, ஓகே, பாத்துக்குங்கண்ணா, வரட்டுமா, கட்சி பணிகள் பின்னாடி அழைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் கிளம்பியிருக்காரு அங்கிருந்து.
கண்டிப்பா போயிட்டு வாங்க. ம்,
ரொம்ப நாளாவே செய்திகள் வந்துட்டு இருந்தது, துரை தயாநிதி அவர்கள் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிறார் அப்படின்னு. சவுக்கு சங்கர் கூட அவர் வந்து போதை ஓவர் டோஸ் ஆகி தான் அந்த மாதிரி அட்மிட் ஆயிட்டாரு. ஆனா கேட்டா எங்கேயோ தடுக்கி விழுந்துட்டாரு, கீழே விழுந்துட்டாரு, ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு. ஸோ இது வரைக்கும் ஏதாவது செய்திகள்ல எதனால அவர் ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறாருன்னு வந்திருக்கா?
இல்ல,
வரல. அதனால நமக்கும் தெரியலங்க. ஸோ எதனால அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாருன்னு. அனுமதிக்கப்பட்டிருப்பது உண்மை, அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறது உண்மை, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போய் நலம் விசாரித்தது உண்மை.
உண்மை. இந்த பக்கம் திரு ஸ்டாலின் அவர்கள் போயிட்டு அண்ணனுடைய மகனை வந்து நலம் விசாரிக்கிறாங்க.
ம்,
இன்னொரு பக்கம் உதயநிதி அவர்களும் அவருடைய மகனும் வந்து வெளிநாட்டுல சுற்றுலா செய்துகிட்டு இருக்காங்க.
வெளிநாட்டில் இருக்கிறாங்க. ஆமாம், ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக போயிருக்காங்க போல. அப்போ வந்து udhayanidhi stalin அவர்கள் சமூக வலைதளங்களில் ஒரு புகைப்படம் ஒன்று பதிவு செஞ்சிருக்காரு. நான் நேற்று இரவு பார்த்தேன் Twitter ல. ஸோ அவருடைய மகன் கூட எடுத்த ஒரு ஜாலியான ஃபோட்டோ ஒன்று, அதை வந்து பகிர்ந்து தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்.
என்ன ஒரு சிங்கப்பூரா?
அது என்ன ஊருனே தெரிலங்க, என்னென்னமோ இருக்குங்க. நார்டு காப், பீஜிங், ஐலாண்ட், மேட்ரிட், நியூயார்க்கா?
நியூயார்க்குங்க. இதை பாருங்க, ஸ்ட்ரெயிட்டா போனா இதை பாருங்க, நேரா போனா நியூயார்க்கு, இந்த பக்கம்
ஏ மேட்ரிட்னா ஸ்பெயின் தானப்பா. நேராக போனால் நியூயார்க் ஐயாயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் போட்டிருக்கு.
டோக்கியோங்க,
டோக்கியோ எட்டாயிரம் கிலோமீட்டர் போட்டிருக்கு. மேட்ரிட் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் போட்டிருக்கு.
எட்டாயிரம் கிலோமீட்டர்.
நாடு கேப் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் போட்டிருக்கு. ஆக மொத்தத்தில் இது இந்த இதில் இல்லை, அது எந்த ஊருனே தெரியல.
அப்போனா எங்க இருக்காங்கன்னு தெரியல.
அவரும் வந்து ஊர் என்னங்கிறது போட்ட மாதிரி தெரியல, சொல்லியிருப்பார்.
சவுக்கு சங்கர் அண்ணன் இருந்தா சொல்லியிருப்பாரு என்ன ஊர்ல அவங்க இருக்காங்க, என்ன எப்ப இந்த போட்டோ எடுத்தாங்க எல்லாம் சொல்லியிருப்பாரு.
இருக்கும்போது ட்ரால் பண்ணுறது, அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் சவுக்கு சங்கர் அண்ணன் இருந்தால் சொல்லியிருப்பாரு. என்னப்பா
இதை சொல்ல ஒரு ஆள் இல்லையே இன்னைக்கு தமிழ்நாட்டுல, இவர் எங்க இருக்காருன்னு தெரிஞ்சுக்க ஒரு இவனா கண்டிப்பா.
நீ சொல்லு இவனை, அடுத்த சவுக்கா நீ உருவாகு.
இப்போ சவுக்கு சங்கர்னு பேர் வச்சு அவர் உருவாயிட்டாரு.
ம்,
இப்போ நம்மளும் சவுக்கு அப்படின்னு வைக்க கூடாது.
நம்ம எனக்கெல்லாம் உருவாகணும்னு ஆசை இல்லை. நீ வேற ஏதாவது பேர் வச்சு உருவாகு.
இப்போ என்ன பேர் வச்சு உருவாகலாம்?
மகாபிரபுங்கிற பேர்லேயே உருவாகு.
இல்ல அடைமொழி வேணும்.
அடைமொழி சரி.
சங்கர் தான் சவுக்கு சங்கரா மாறுறாரு.
ஆமா,
அப்ப மகாபிரபு என்னவா?
மாவுக்கட்டு மகாபிரபு எப்படி இருக்கு?
இல்ல புரியல. வெளிநாட்டுக்கு போய் கூலிங்கா இருக்கும்னு நினைக்கிறாங்க சிலர். ஆனா சென்னையே கூலிங்கா தான் இருக்கு.
எஸ். ம், எங்க கூலிங்கா இருக்கு?
ஏன்னா மழை பெய்யுது காலையில.
கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் பெஞ்சுது, அதுக்கப்புறம் மறுபடியும் ஹீட் ஆகி போச்சு. இப்போ போய் அந்த டேப்ல தண்ணி பிடிச்சி முகம் கழுவுறதுக்கு தண்ணி பிடி வெண்டி வருது.
அதெல்லாம் கிடையாது, அது நம்ம சூடு பண்ணது.
எங்க சூடு பண்ணுது?
கிருமி சாவணும்னு சூடு பண்ணி வச்சிருக்குங்க.
ஏ இல்லடா, காலையில ஒன்பது மணிக்கு சூடாதான் தண்ணி வருது, மத்தியானம் மூணு மணிக்கும் சூடாதான் தண்ணி வருது, சாயந்தரம் ஏழு மணிக்கும் சூடா தண்ணி வருது.
ம், சூடாதான் வருது. அது என்னன்னு தெரியல, அது ஏதோ பிரச்சனையா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன இருந்ததுன்னா டேங்க் மொட்டை மாடியில இருக்குல்ல.
அப்படியா?
ஆமா, ஆறு மணி வரை வெயில் அடிக்குது.
ஆனா சரியான மழை காலையில. நான் வேற வந்து டேங்க் தான் ரொம்பி வழியுது போல, போய் நிறுத்தணும் ஓடுறேன், பார்த்தா மழை.
ம், பார்த்தா மழை. ஓ அப்படியா?
ஆ தெரியல டக்குன்னு அப்பதான் அப்படியே.
ஓ மழை பெய்யுதுன்னு தெரியல உனக்கு. என்னவோ கொஞ்சம் நஞ்ச கோடை மழை பெய்யறதுனால கொஞ்சம் சென்னை லைட்டாக குளிர்ச்சியாக இருக்குது.
ம்
ஸோ
ரெண்டு நாளா வந்து கொஞ்சம் கொஞ்சமா மழை பெய்யுது. ஸோ அதனால
நீங்கள் எந்த ஊர், உங்கள் ஊரில் கோடை மழை வந்துச்சா இல்லையா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வரல, என்ன பண்ண போற அப்படி கமெண்ட் வரலன்னு எழுதுவாங்களோ,
கமெண்ட்டில் சொல்லுங்கள், எழுதுங்க. வந்துச்சுன்னா வந்துச்சுன்னு எழுதுங்க.
வந்துச்சுன்னு எழுதுங்க.
ஆனால் என்ன இப்போ
ஓகே, இதோட வந்து இன்னைக்கான வீடியோ நம்ம முடிக்கிறோம்.
முடிச்சுக்கிறோம் முடிச்சுக்கிறோம் நாளை சந்தி.
முடிச்சுக்கிறோம்ல? இது கட் பண்ணிடாதீங்க, கட் பண்ணிடாதீங்க. முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு.
என்ன
என்ன அப்படின்னா, நம்ம எக்ஸ்க்ளூசிவான சில கண்டென்ட்ஸை வந்து வீடியோவாக மாற்றிக்கிட்டு இருக்கோம். அதற்கான சரி ஷார்ட்ஸு வீடியோ எல்லாம் மாற்றிக்கிட்டு இருக்கோம்.
ஷார்ட்ஸா? ம்.
அதற்கான லிங்க் வந்து நம்ம இந்த டிஸ்கிரிப்ஷனில் தரோம், நீங்கள் போய் பாருங்கள். நிறைய புது புது தகவல்கள் உங்களுக்கு கிடைக்க வந்து வாய்ப்பு இருக்குன்னு நம்புகிறோம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.